நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
இஸ்ரேலிய கப்பலை Malaysia விற்குள் அனுமதித்தது துன் மகாதீர்தான். தேசிய கூட்டணிக்கு முன்னாள் அம்னோ உறுப்பினர்களின் ஆதரவு உள்ளது. கடந்த ஐந்தாண்டுகளில் ஊழலினால் Malaysia விற்கு இருநூற்று எழுபத்தி ஏழு பில்லியன் ரிங்கிட் இழப்பு. Malaysia கூடுதலாக பத்து மனிதாபிமான உதவி கொள்கலன்களை காசாவிற்கு அனுப்ப உள்ளது. தேர்தல் நடத்தை மீறல் தொடர்பாக இதுவரை ஒரு புகார் மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு இஸ்ரேலிய கப்பலை Malaysia விற்குள் நுழைய அனுமதித்தது அப்போதைய பிரதமராக இருந்த துன் டாக்டர் மகாதீர் தான். இந்த நடவடிக்கைக்கான எந்த ஒரு விளக்கமும் முறையாக பொதுமக்களுக்கு வழங்கப்படவில்லை என்று அன்வார் குற்றம் சாட்டினார்.
இந்நிலையில் பிரதமர் என்ற முறையில் தாமும் தமது அமைச்சரவையும் இஸ்ரேலிய கப்பல் Malaysia விற்குள் நுழைய அனுமதிக்கவில்லை. இதுவே Malaysia வின் நிலைப்பாடு என்றும் அவர் கூறினார். கடந்த வாரம் இஸ்ரேல் நாட்டிற்கு சொந்தமான கப்பல் ஒன்று கிள்ளான் துறைமுகத்தில் உலா வந்ததாக தகவல்கள் வெளிவந்தன. ஜிம் ரோட்டர்டம் என்ற பெயர் கொண்ட அக்கப்பல் கிள்ளான் துறைமுகத்தில் இருந்து சீனா நாட்டிற்கு சென்றுள்ளது. இதே கப்பல் நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு Malaysia விற்கு வரும்போது அதற்கு அனுமதி அளித்தது அப்போதைய பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் தலைமையிலான அரசாங்கம் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
தேசிய கூட்டணி முன்னாள் அம்னோ உறுப்பினர்களின் ஆதரவை பெறுகின்றது என்று முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் அம்னோ உறுப்பினர்கள் தற்போது தேசிய கூட்டணியை ஆதரிக்க வேண்டிய நேரம் இது என்று தெரிவித்ததையும் முஹிடின் குறிப்பிட்டார்.
குவாலா குபுபாரு இடைத்தேர்தலில் தேசிய கூட்டணிக்கு இந்த ஆதரவு கூடுதல் பலமாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். கடந்த ஆண்டு நடைபெற்ற மாநில தேர்தல் முடிவுகளை மேற்கோள் காட்டி அதிக எண்ணிக்கையிலான மலாய்க்காரர்கள் வாக்களிக்காத நிலையில் அதிக வாக்குப்பதிவை உறுதி செய்வது மிக முக்கியம் என்றும் முஹிதீன் சுட்டிக்காட்டினார். இங்கு சுமார் நாற்பத்தி ஏழு விழுக்காட்டினர் மலாய் வாக்காளர்கள் இருந்தாலும் வாக்களிக்க வெளியே வந்தவர்கள் மொத்தத்தில் எழுபது விழுக்காடு கூட இல்லை. சீனர்கள் சுமார் முப்பது விழுக்காட்டினர் வாக்காளர்களை கொண்டிருந்தாலும் தேர்தலின் முக்கியத்துவத்தை மதிப்பிடுவதில் புத்திசாலித்தனமாக இருந்தனர். அங்கு வாக்குப்பதிவு தொண்ணூறு விழுக்காடாக இருந்தது. அதனால்தான் அவர்களால் வெற்றி பெற முடிந்தது என்று அவர் சுட்டிக்காட்டினார். மலாய்க்காரர்கள் வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தை பற்றி அதிகம் அறிந்திருந்தால் கோலா குபு பாரு இடைத்தேர்தலின் முடிவுகள் மத்திய அரசுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறினார்.
கடந்த ஐந்தாண்டுகளில் நிகழ்ந்த ஊழல் சம்பவங்களினால் Malaysia இருநூற்று எழுபத்தி ஏழு பில்லியன் ரிங்கெட்டை இழந்துள்ளதாக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி கூறினார்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையில் பொருளியல் வருவாய் தரவுகளின் அடிப்படையில் இந்த இழப்பீடு அனுமானிக்கப்பட்டுள்ளதாக தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்தார். ஊழலினால் இருநூற்று எழுபத்தி ஏழு பில்லியன் ரிங்கிட் நிதியை Malaysia இழந்துள்ளது. இழந்த கோடிக்கணக்கான பணங்களை கொண்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் மேம்பாட்டு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் ஊழல் நடவடிக்கையினால் நாம் பில்லியன் கணக்கில் பணத்தை இழந்துள்ளோம். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கான தேசிய ஊழல் ஒழிப்பு அறிமுக விழாவில் கலந்து கொண்ட பிறகு அசாம் பாக்கி இவ்வாறு செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
Malaysia கூடுதலாக பத்து மனிதாபிமான உதவி கொள்கலன்களை காசாவிற்கு அனுப்ப உள்ளது. தற்போது மொத்தம் நூற்று பத்து மனிதாபிமான உதவி கொள்கலன்களை Malaysia காசாவிற்கு அனுப்ப உள்ளது என்று இயற்கை வள அமைச்சர் நிக் நஸ்மி நிக் அகமது கூறினார்.
இந்த கொள்கலனில் அரிசி, மாவு போன்ற அடிப்படை உணவுகளும் சானிட்டரி நாப்கின்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட சுகாதார பொருட்களும் இருந்ததாக அவர் கூறினார். இதன் உதவிப் பொருட்களின் மொத்த மதிப்பு பன்னிரண்டு மில்லியன் ஆகும். இது காசாவில் உள்ள அறுபதாயிரம் குடும்பங்களுக்கு பயனளிக்கும் என்றும் நிக் நஜ்மி தனது முகநூல் பதிவில் கூறினார்.
குவாலா குபுபாரு தேர்தல் நடத்தை மீறல் தொடர்பாக இதுவரை ஒரு ஒரு புகார் மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று மலேசிய தேர்தல் ஆணையத்தின் தலைவர் தான்ஸ்ரீ அப்துல் கனி சாலே கூறினார்.
மார்ச் தங்கிய மாமன்னரின் புகைப்படத்தை உட்படுத்தி தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட ஆடவருக்கு எதிராக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது என்று தான்ஸ்ரீ அப்துல் கானி சாலி விளக்கமளித்தார். குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு ஒரு மாத கால சிறை தண்டனையும் மூவாயிரம் ரிங்கிட் அபராதமும் விதிக்கப்பட்டது. கோலாகுபு பாருவில் தேர்தல் பரப்புரை மிகவும் ஆரோக்கியமாகவும் வரவேற்கக்கூடியதாக இருப்பதாகவும் எந்த ஒரு அசம்பாவித சம்பவங்களும் இதுவரை நிகழவில்லை என்றும் அவர் கூறினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.